நான் சசிகரன் கோழியத்தில் இருக்கிற நோமந்தையில் நான் வந்து வயலில் அண்ணி கேட்க வந்து முந்தினா கலவு போனபடியே நாங்கள் ஒரு சிவிலில் வந்து ஆமீன் ஆமீன் திரியாதான் நாங்கள் சும்மா ஈஸி கேட்டுனாங்க ஆடி சிலைவர் நாங்கள்லாம் கேட்ட முடியாது அவர் இல்லையாண்டு ஒரே போயிட்டு ஆமிக்காமல் போயிட்டு அப்புறம் நான் ஜான தவலான ஒரு பின்னரம் வந்து போயிட்டு ஒரு பதினஞ்சு இருபது பேர் சிவிலில் சிவில் ஆமிக்க ஆமிக்காமல் இந்த வாசலில் வச்சு எனக்கு அடி எழுந்து அடித்து பேக்கெல்லாம் தள்ளி விழுந்து என்ன ஃபோனை விடாச்சு எண்பத்தி நாலாயிரத்தி அஞ்சுருவா காசையும் எடுத்து அப்புறம் என்னை மன்னிப்பு லங்கத்தை வச்சு எனக்கு துடையில் எல்லாம் நிப்பாட்டை வச்சு அடிய நடித்து அதுக்கப்புறம் தான் என்னை விட்ட வெளியில பார்த்துக்கிட்டு இப்போ வந்து ஆம்புலன்ஸு கடிச்சு ஹாஸ்பிட்டலில் வந்து அனுப்பிட்டு ஆகிருக்கிறேன் இதுக்கு வந்து ஒரு ஒரு முடிவு வரும் இதை ஒன்று தருவணும் இப்படியே சொன்னால் பொதுமக்கள் இப்படி வாழ்கிறது ஊரில் அப்படின்னா ஊர் மக்கள் வரும் வெளியில் வைக்காமல் கொடுத்துட்டு போனியான்னு ஊர் ஊரில் இது வந்து இந்த ஆமி கேமன்றா கும்பவேத்தோலம் ஓமந்த ரோட்டில் பொற்கோட் ரோட்டில் போய் உள்ளுக்கு போகணும் ரெண்டு மூணுலாம் கொம்பைத்தளம் அமைக்காம கொம்பைத்தளம் குளத்துக்கு பக்கத்துக்கு அமைக்காமல் வந்து அது என்ன ஒரு பதினஞ்சு இருபது பேர் எனக்கு வந்து அடித்தவியா இல்லை அஞ்சு பேர் அரை பேர் எனக்கு தாங்கலாம் ரவுடி சாங்கெல்லாம் சொல்லாங்க ரவுடையன்னு சொல்லி சொல்லி வீடு எனக்கு அடிச்சு ஒரு பக்கம் அன்னிப்பா தெரியாது அளவா தான் மங்களாத்தான் கிடக்குது இப்போதான் அட்மிட் ஆகி இருக்கிறேன் எனக்கு தான் தெரியும் என்ன நடக்குது எனக்கு நடக்கவே இல்லை அது இப்போ ஏலாமல் தான் காய்ச்சி கொண்டு இருக்கிறேன் இதுக்கு ஒரு நடவடிக்கை கொண்டு அறவெடுக்கத்தான் போகணுங்க